மூன்றாம் இடத்தில் செவ்வாய்.
மூன்றாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் பார்த்தீங்கன்னா சகோதரத்துக்கு நல்ல விஷயம் இல்லை. இப்போ வந்து செகண்ட் குழந்தை பொற பிறக்குமா எனக்கு, ரெண்டாவது குழந்தை உண்டா அப்படிங்கிறதுக்கு மூத்த குழந்தையோட பாவத்தில் ஜாதகத்தில் மூன்றாம் பாவத்தில் செவ்வாய் இருந்தால் வாய்ப்பு கம்மின்னு சொல்வேன். ஸோ முதல் குழந்தைக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் குறிப்பாக ஒரு பையன் ரெண்டாவது குழந்தையாவே தம்பியாக பிறக்கிறது கஷ்டம். மேக்சிமம் குழந்தை இருக்காது. அப்படி பிறக்குதுன்னா ஒரு தங்கச்சி தான் பிறக்கக்கூடிய அமைப்பு தான் இருக்கும். அது முதல் குழந்தை அக்காவாக இருந்தாலும் சரி, முதல் குழந்தை பையனாக இருந்தா ஆண் மகனாக இருந்தாலும் அந்த ஜாதகத்தில் மூன்றாம் இடத்தில் செவ்வாய் இருக்கும் பொழுது அது அந்த செவ்வாய்ங்கிற முக்கா பாவருங்கிற விஷயத்தினால அந்த மூன்றாம் பாவத்தை அது வந்து பாதிக்கிற ஒரு காரணத்தினால நமக்கு இளைய சகோதர பாவத்தை நாசம் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால இளைய சகோதரன் இருக்காது, இளைய சகோதரி இருக்காது.
ம்.
இருந்தாலும் ஆண் இல்லாமல் பெண்ணாக இருக்கிற அமைப்பு தான் நிறையா பா அதில் பார்த்துருக்கேன். அதே சமயத்தில் செவ்வாய் வந்து மூன்றாம் இடத்துல இருக்கும் பொழுது தைரிய வீரிய ஸ்தானத்தையும் கெடுக்குது.
ம்.
இப்போ சூரியன் சந்திரன் இருக்கிறப்போ அது கெடாது. ஆனால் செவ்வாய் இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா தைரியம் இல்லாமல் இருப்பாங்க. நிறைய பேர்த்தோட ஜாதகத்தில் லக்னத்தில் செவ்வாய் இருக்கிறவங்க கொஞ்சம் கோழையாக இருக்கிற மாதிரியும் ஒய்ஃப் டாமினேட் பண்ணி வாழ்கிறவங்களோட ஜாதகத்தில் நிறையா பார்த்துருக்கேன்.
ம்.
மூன்றாம் இடத்துல செவ்வாய் இருக்கும். ஏன்னா மூன்றாம் இடத்துல தைரியஸ்தானம் இல்லையா, தைரியஸ்தானத்தை நல்லா ஒரு திருப்பலத்தோட ஸ்ட்ராங்காக இருக்கணும். இல்லை அது முக்காபாவர் என்று சொல்லப்படுகிற செவ்வாய் வந்து இருக்கும் பொழுது ரொம்ப டேலண்டடாக இருப்பாங்க, ரொம்ப நாலேஜபிளாக இருப்பாங்க. ஆனால் பொண்டாட்டி சொன்னால் தலையாட்டிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதை மீறி வரக்கூடிய தைரியமும் இண்டிபெண்ட் நேச்சரும் இருக்காது. அது எல்லா இடத்துலையும் தொழில் பண்ணுற இடத்துல எல்லா இடத்துலையுமே அந்த தைரியம் இல்லாமல் இருக்கு செயல்படுற விஷயங்கள் நல்லாவே தென்படும்.